காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலான் நரைவெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சீராப்பள்ளி குன்றுடையானை கூறவென்னுள்ளம் குளிருமே. எந்தனை எந்தாய் சுற்றம் மற்று எல்லாம் என் பந்தமறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்தத்தேனிருந்த பொந்தை பரவின் பூவல்லி கொய்யாமே. இருப்பிளம் பழவெறி தெழுந்த சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயநற் சோதி உட்சோதி அடல் விடைப்பாக அம்பலக்கூத்தா அயனொடு மாலறியாமை படவொளி பரப்பிய பரந்து நின்றமை தொண்டனே பணியுமா பணியே. சொல்லாண்ட சுருதிப் பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருளி சில்லா நடியும் சில தேவர் சிறுநரை சேராமே வில்லாண்ட கனகத்திரன் மேருவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்க அளப்பெருங்கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணமொரு மூன்றுன் திருச்சார தூ சிரித்தாரத்துவமே ஆக இந்துவாள் சடையானாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்தில் வந்த பேரின்பத்து வெள்ளத்துள் திளைத்து மாலறியா மகிழ்ச்சியில் மலர்ந்தார்.
பத்தியால் யானுன்னை பலகாலும் பற்றியே மாதிர் புகழ்பாடி முத்தனாமாரென பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சற்குணனேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகாஞா சத்தினிவாசா வெற்றி வேலாயுத பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமில். திருச்சிற்றம்பலம். நன்றி வாணி, நன்றி நேயர்கள்.